அடுத்து Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்களது அண்ணன் தாய்ப்புலி அண்ணன் சீமான் அவர்கள் உரையாற்றுவார்.
உயிர்க்கினிய உறவுகள் அனைவருக்கும் அன்பும் வணக்கம். பல ஆண்டுகள் இந்த நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை செலுத்திய கட்சிகள் மறுபடியும் அதிகாரத்தை வலிமைப்படுத்திக் கொள்ள தேர்தலில் ஊழல் லஞ்சம் நிறைந்த முறையற்ற சீர்கெட்ட ஆட்சி நிர்வாகத்தை அடக்குமுறை ஒடுக்குமுறைகள், அத்துமீறல்கள், பழிவாங்குதல்கள், நிலவள கொள்ளை, நீரை நஞ்சாக்குகிற நச்சுத்திட்டங்கள், படிக்க கல்வி இல்லை, படித்தால் உரிய வேலை இல்லை, மீள எழ முடியாத அடர்த்தியான ஏழ்மை வறுமை, கோட்பாட்டை முன்வைத்து இந்த அரசியலை செய்து வருகிறோம். கட்சிகளோடு கூட்டணி, தலைவர்களின் தயவு என்று இல்லாமல் மக்களை மட்டுமே நம்பி தொடர்ந்து பலமுறை தேர்தலை சந்தித்திருக்கிறோம். இந்த ஈரோட்டில் இதற்கு முன்பு நடந்த இரண்டு தேர்தல், ஒரு பொது தேர்தல், இதற்கு முன்பு நடந்த ஒரு இடைத்தேர்தல், இப்போது நடக்கிற இடைத்தேர்தல், இது மூன்றிலுமே உங்கள் பிள்ளைகள் நாங்கள் எந்த கட்சிகளோடு கூட்டணி இல்லாது மக்களை மட்டுமே நம்பி இந்த மகத்தான அரசியலை முன்னெடுக்கிறோம். அறிவார்ந்த எனது மக்கள், கற்றறிந்த பெருமக்கள், படித்துக் கொண்டிருக்கிற என் தம்பி தங்கைகள், எங்கள் அரசியலை தயவு கூர்ந்து கவனித்து பாருங்கள். நாளை காந்தி ஜெயந்தி, நாளை திருவள்ளுவர் தினம், நாளை மகாவீரர் நாள். இதற்கெல்லாம் மதுக்கடைகள் திறந்திருக்காது. அதனால் இன்றே போத்தலை வாங்கி, சாராயத்தை வாங்கி, மதுவை வாங்கி சேமித்து வைப்போம் என்று எண்ணுகிற என்னுடைய இன சொந்தங்கள், என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய சித்தப்பன் பெரியப்பன்கள், ஒன்றை கவனியுங்கள். நாளைக்கு குடிப்பதற்கு கடையை மூடிவிடுவான் என்று சாராயத்தை சேமிக்கிற நீங்கள் நாளைக்கு வருகிற பிள்ளைகளுக்கு குடிப்பதற்கு தண்ணி இருக்க வேண்டுமே, படிப்பதற்கு கல்வி இருக்க வேண்டுமே, பார்ப்பதற்கு வேலை இருக்க வேண்டுமே, உண்பதற்கு நல்ல உணவு இருக்க வேண்டுமே, சுவாசிப்பதற்கு நல்ல காற்று இருக்க வேண்டுமே என்று ஒரு நொடியேனும் நீங்கள் அக்கறையோடு சிந்தித்து பார்த்தது உண்டா? அவர்களுக்காக நீரை சேமித்து வைக்க வேண்டும், தூய காற்றை வைத்துவிட்டு செல்ல வேண்டும். இந்த பூமியை அவர்கள் வாழ்வதற்கான ஒரு நிலமாக, ஒரு பூமியாக வைத்துவிட்டு செல்ல வேண்டும் என்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் வாக்களிக்க போகிற சின்னம் மைக்காகத்தான் இருக்க முடியும். எனவே அறிவார்ந்த எனது அன்பு சொந்தங்கள், தொடர்ந்து தொடர்ந்து பல முறை இந்த கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுத்து விட்டீர்கள். பல முறை இப்போது கூட திமுகவிற்கும் உங்கள் பிள்ளைகள் எங்களின் கட்சி நாம் தமிழருக்கும் தான் போட்டி. உங்கள் பிள்ளைகளை எங்களை பாருங்கள், தெரு தெருவாக மக்களை வந்து சந்திக்கிறோம். நாங்கள் வந்தால் என்ன செய்வோம் என்று சொல்லுவோம். ஆனால் அந்த கட்சியின் தலைவர், நாட்டை ஆள்கிற முதல்வர் அல்லது துணை முதல்வர், அல்ல மற்ற அமைச்சர்கள், மற்ற தலைவர்கள் யாராவது உங்களை வந்து சந்திக்கிறார்களா? இல்லை. ஏன்?
அவர்களை சந்திக்க வேண்டிய தேவையில்லை. ஓட்டுக்கு காசை கொடுத்து விட்டால் ஓட்டை போட்டு போய்விடுவார்கள். இவ்வளவுதான் நம் மீது அவர்கள் வைத்திருக்கிற மதிப்பு, மதிப்பீடு. 4 ஆண்டு கால ஆட்சியில் நாங்கள் இந்தந்த நலத்திட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறோம், மீதி இருக்கிற காலங்களை இதை நிறைவேற்ற இருக்கிறோம், நாங்கள் உங்களுக்கு சொன்னதாக செய்வதாக சொன்ன செயல்களை எல்லாம் செய்திருக்கிறோம், அதனால் எங்களுக்கு வாக்குத்தாருங்கள் என்று கேட்க அவர்களுக்கு ஒரு வார்த்தை இருக்கிறதா என்றால் இல்லை. அதனால் வாக்குக்கு காசை கொடுத்து வாங்கிவிடலாம். 500 ரூபாய் கொடுத்த இடத்தில் 1000, 1000த்திற்கு மக்கள் சம்மதிக்கவில்லை என்றால் 2000. இப்படி ஒரு மானமிழந்த மக்களாக, மந்தைகளாக நம்மளை மதித்து நடத்துகிற இந்த நிலையை என் மக்கள் விரும்புகிறார்களா? இது தொடர வேண்டும் என்று விரும்புகிறார்களா? இதுதான் உங்கள் பிள்ளைகள் உங்களிடத்திலே வைக்கிற கேள்வி. எதுவுமே சரியில்லை என்று சொல்கிறீர்கள், அப்ப எது சரியா இருக்கும் என்று யோசித்து பார்த்து முடிவிடுங்கள் என்றுதான் சொல்லுகிறோம். எத்தனை முறை நாங்கள் தோற்றிருக்கிறோம். 8 ஆண்டுகளாக இந்த தேர்தல் அரசியலே நிற்கிறோம். ஆனால் தொடர்ந்து தோற்று இருக்கிறோம். ஆனாலும் தொடர்ந்து தேர்தலிலே நின்று கொண்டே இருக்கிறோம். காரணம், உங்கள் மீது இருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை. யாருக்காக நிற்கிறோம்? உங்களுக்காகத்தான். எங்களால் இந்த கட்சிகளோடு கூட்டணி வைத்து அவர்கள் கொடுக்கிற சீட்டுக்கும் நோட்டுக்கும் அவர்களோடு போய் பேரம் பேசி நின்று மற்ற கட்சிகளைப் போல் உங்கள் பிள்ளைகள் எங்களால் நிற்க முடியாதா? முடியும். அதுபோல நின்று பதவிக்கு சென்றவர்கள் சாதித்தது ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. ஒரு நல்ல அரசியல் இந்த நாட்டில் உருவாகாதா? ஒரு நல்ல அரசு அமைந்து விடாதா? மக்களை பற்றி, மக்களின் எதிர்கால நல்வாழ்வை பற்றி சிந்திக்கிற, நேசிக்கிற, அதை சாதிக்க வேண்டும் என்று துடிக்கிற ஒரு அரசு அமைந்து விடாதா என்ற ஆசையில்தான், அந்த அரசை அமைக்க வேண்டும் என்கிற பெருங்கனவில்தான் உங்கள் பிள்ளைகள் இந்த நிலத்தில் தொடர்ந்து தேர்தல் களத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். இப்போது கூட ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க மத்திய அரசு, இந்திய ஒன்றிய அரசு பணம் தரவில்லை. அவர்களே பல்கலைக்கழகங்களுக்கான துணைவேந்தர்களை நியமிக்கிறோம் என்கிறார்கள். நாங்கள் தமிழ்நாட்டுக்கு நிதியை கேட்டால் தர மறுக்கிறார்கள். இன்று அறிவிக்கப்பட்ட, நேற்று அறிவிக்கப்பட்ட நிதிநிலை அறிக்கையில் பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற வார்த்தை இல்லை, தமிழ்நாட்டுக்கென்று ஒரு நிதி ஒதுக்கீடு இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய இவர்களால் என்ன செய்ய முடிகிறது? 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிற ஒரு கட்சி இங்கே நடத்துகிற ஆட்சி மக்களிடத்திலே தமிழ்நாட்டை புறக்கணித்து விட்டார்கள், தமிழ்நாட்டுக்கென்று நிதி ஒதுக்கீடவில்லை என்று சொல்வதற்கு ஒரு அதிகாரம் எதற்கு? எதற்கு? எனக்கென்று நிதி தரவில்லை இல்ல. இந்திய ஒன்றியத்தின் வருவாய் பெருக்கத்தில் இரண்டாவது இடத்தை வகிக்கிற நாடு என் நாடு தமிழ்நாடு. முதல் இடத்தில் மகாராஷ்டிரா, இரண்டாவது இடத்தில் தமிழ்நாடு, மூணாவது இடத்தில் கர்நாடகா. நான் இரண்டாவது இடத்தில் உன் வருவாய் பெருக்கத்திற்கு உதவி கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னை நீ கவனத்தில் எடுத்து என் நாட்டு மக்களின் நலனுக்கு நிதியை ஒதுக்க மறுக்கிறாய். அதனால் நான் என்னுடைய வரியை உனக்கு என்கிற முடிவை இந்த அரசால் எடுக்க முடியுமா? முடியாது. முடியாது. இவர்களால் எடுக்க மாட்டார்கள். வெள்ளைக்காரன் காலத்தில் தான் வரிகொடா இயக்கத்தை நடத்த முடியுமா? இந்த கொள்ளைக்காரர்கள், இந்த அநீதியான ஆட்சியாளர்கள் காலத்தில் இத்தனை கோடி மக்களின் நலனுக்காக ஒரு வரிகொடா இயக்கத்தை நம்மால் நடத்த முடியுமா? முடியாது. முடியுமா? முடியாது. பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தர்கள் ஆளுநர் தான் நியமிப்பார் என்றால் தமிழ்நாடு அரசு இதை அறிவிக்க முடியுமா? முடியாதா? ஆளுநர் நியமிக்கிற துணை வேந்தர்களுக்கு ஆளுநரே சம்பளம் கொடுத்துக் கொள்ளட்டும். தமிழ்நாடு அரசு நியமிக்கிற துணைவேந்தர்களுக்கு தமிழ்நாடு அரசு சம்பளம் கொடுக்கும் என்ற ஒரு பதிவை, ஒரு அறிவிப்பை, ஒரு முடிவை இந்த தமிழ்நாடு அரசு எடுக்க முடியுமா? முடியாதா? முடியும். ஆனால் இவர்கள் செய்ய மாட்டார்கள். ஏன்? கரைவடிந்த கைகளுக்கு சொந்தக்காரர்கள், கணக்கில்லாத ஊழல் லஞ்ச பணம், கணக்கில்லாத ஊழல் லஞ்சம், பயந்து நடுங்கி கொண்டு போய் இந்த மண்ணின் மக்களின் உரிமையை பறிகொடுத்து கொண்டு நிலத்தின் வளத்தை திருட அனுமதித்துக் கொண்டிருக்கிற தரகர்கள், புரோக்கர்களின் அதிகாரம்தான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. மறுபடியும் மறுபடியும் நீங்கள் அவர்களுக்கே தான் வாக்கு செலுத்தி வலிமை சேர்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு ஒன்றுமில்லாத எளிய பிள்ளைகள் எங்களை வீழ்த்த எவ்வளவு வேலை நடக்கிறது.
எவ்வளவு வேலை. அதிமுக காரர்களிடத்திலே போய் நீங்கள் ஓட்டை போட்டு சீமானை வளர விட்டு விட்டீர்கள் என்றால் அடுத்து உங்களுக்கு போட்டியாக வந்து விடுவார். பிஜேபி, நீங்கள் உங்கள் ஓட்டை அவருக்கு போட்டீர்கள் என்றால் உங்களிடம் காலியாகிவிடும். இப்போதே பெரியாரை பேசிவிட்டு பெரியார் மண்ணில் அவருக்கு அதிக ஓட்டு விழுந்தால் என்னாகும்? அதனால் நோட்டாவுக்கு கூட போடுங்கள், மைக் சின்னத்துக்கு போட்டு விடாதீர்கள். இப்படி ஒரு கட்சி உலகத்தில் எங்கேயாவது இருந்ததுண்டா என்று பாருங்கள். நீங்கள் தான் பெரிய கட்சி ஆயிருச்சே, அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் ஆயிடுச்சே. இந்த சின்ன பசங்களுக்கு பயந்து நடுங்கி 1500 காசை கொடுத்து ஒரு நேர்மையாளன், ஒரு நல்லாட்சி தந்த ஆட்சியாளன், எங்கள் ஆட்சியின் சிறப்பை பார்த்து எங்களுக்கு வாக்கு தாருங்கள் என்று சொல்ல துணிவற்ற நீங்கள் நோட்டாவுக்கு போட்டாலும் போடு, சீமானுடைய சின்னம் சீதா லட்சுமியின் சின்னம், மைக்குக்கு போட விடாதே என்று சொல்கிறாய் என்றால் நான் தோற்றாலும் பெருமையாக நிற்பேன். உனக்கு அந்த பயம் இருக்கட்டும். இன்றில்லை என்றாவது ஒரு நாள் நான் வெல்லுவேன், வெல்லுவேன். உங்க கூட்டத்தை என்ன பண்ணுவேன்னு அன்னைக்கு அன்னைக்கு நீ பாரு. நான் பெரியாரை பத்தி பேசிட்டேங்கிறல்ல, என்னை தானே திட்டிக்கிட்டு இருக்க. இதே மாதிரி நின்னு பெரியார் இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் இவ்வளவு செஞ்சிருக்கார், பெரியார் இதையெல்லாம் பேசியிருக்கார், பெரியார் இப்படி இப்படியெல்லாம் பேசியிருக்கார், பெரியார் இப்படி இப்படியெல்லாம் மக்களுக்கு செஞ்சிருக்கார். இது ஏறி ஒரு நல்ல ஆத்தாள பொண்ணுக்கு பிறந்தவன் இங்க பேசுறான், ஒருத்தன் பேசுறான், அப்படி பேசுறான். தெருநாய் மாதிரி அங்க நின்னுகிட்டு சீமான் என்ன, டேய் என்னைய விடுறா, பெரியார் வந்து பேசுறா, பெரியாரின் பெருமையை பேசுறா. பெரியார் யாரு தெரியுமா? தெரியல சொல்றா. பெரியார் யாரு தெரியலடா வந்து சொல்றா. போடா, தூக்கிட்டு போடா, போடா. சும்மா இருந்தா நான் சும்மா இருப்பேன். சொரிஞ்சு சொரிஞ்சு விடுறது. என்ன மாடல்? திராவிட மாடல், திருட்டு மாடல். என்ன மாடலா? சந்துக்கு சந்து திருட்டு கோழி பிடிச்ச மாதிரி இருட்டுக்குள்ள நின்னு காசை கொடுத்து ஓட்ட வாங்குற கூட்டத்துக்கு என்னடா திராவிட மாடல் வேண்டி கிடக்கு? திராவிட மாடல். எத்தனை நாளைக்கு இந்த வேலையை செஞ்சிருவே நீ? எத்தனை நாளைக்கு செய்வ? எத்தனை நாளைக்கு? இப்ப வந்து நீ அவனுக்கு போடாத, மைக்குக்கு போடாத, நோட்டாவுக்கு போடு. 26 தேர்தலில் 234 இது சொல்லிட்டு இருப்பியா? இந்த கூட்டத்துல எவனாவது ஒரு ஆண்மான சொல்ல சொல்றான். நடக்க இருக்கிற 26 தேர்தலில் தனிச்சு தனிச்சு 234 தொகுதியிலையும் போட்டிடுவேன்.
117 பெண்களுக்கு வாய்ப்பு கொடுப்பேன், 117 ஆண்களுக்கு சம வாய்ப்பு. நிராகரிக்கப்பட்ட ஆதி தமிழ் குடிகள், குயவர், வண்ணார், முடிதிருத்துற மருத்துவர்குல நாவிதர், குறவர், போயர், ஓட்டர், சாலியர், இந்த தமிழ் சமூகத்தில் ஆதி தமிழ் குடிகள் நிராகரிக்கப்பட்ட குடிகளுக்கு அரசியல் அதிகாரத்தை கொடுப்பதற்கு, பெறுவதற்கு, தேர்தலில் நிற்க வாய்ப்பு கொடுக்க இந்த திராவிட கட்சிக்காரன் ஒருத்தனை சொல்ல சொல்றான். என்ன மாய்த்துக்கடா நீ பெரியார பேசுற? சமூக நீதி ஒன்று எங்கடா இருக்கு? பெண்ணிய உரிமை எங்க இருக்கு? 26 தேர்தலில் சரிவாதி பெண்களுக்கு வாய்ப்பு கொடுப்பேன்னு சொல்ல சொல்ல திமுகவை சொல்ல சொல்ல இந்த கட்சிகளை நிராகரிக்கப்பட்ட தமிழர்களுக்கு இடம் கொடுப்பேன்னு சொல்ல சொல்லு. நிற்கிறவர்கள் மனச்சான்றத்தோடு சொல்றான். உன் அழுக்கை வெளுத்து தருகிற சலவை தொழிலாளியாக இருக்கிற சகனம் ரத்த சொந்தம் சபையில ஏறி இருக்கானடா சொல்றா பாப்போம். முடியை திருத்துகிற மருத்துவர்குல மக்கள், ஆதி தமிழ் மக்கள் ஒருத்தன் சபையில ஏறி இருக்கானடா? உன் தாய்க்குடி தமிழ் குடி குறவர் குடியில் ஒருவன் ஏறி இருக்கானடா? என்னடா, எதுக்கு அரசியல்? எதுக்கு அரசியல்? அடிமைப்படுத்தப்பட்டு தாழ்த்தி வீழ்த்தப்பட்ட மக்களை தூக்கி நிறுத்தது தாண்டா அரசியல். தாழ கிடப்பாரை தற்காத்து நிற்பதே தர்மம்ங்கிறான்டா நம்ம பாட்டன் வைகுந்தர். அதான்டா தர்மம். உலகத்துல எவன்டா உயர்ந்த மனிதன்? கீழே வீழ்ந்து கிடப்பவனை தூக்கி விடுவதற்கு எவன் குனிகிறானோ அவன் தான்டா உலகத்திலே உயர்ந்த மனிதன். இந்த விழுந்தவனை சேர்த்து சேர்த்து மிதிச்சு கொள்வானே ஒழிய தூக்கி விட்டுருக்கானா? விட்டுருக்கானா? படிக்கிறீல போய் உட்கார்ந்து பாருடா. இவன் எவனையாவது மேலே ஏத்திருக்கானா? ஆதி குடிகளடா. ஆதியில பறையரும் குயவருங்கிற வேளாளரும் வண்ணாரும் தாண்டா நம்ம கோயிலுக்குள்ள இருந்து மந்திரம் சொல்லிக்கிட்டு இருந்தான். அவன் எங்கடா இருக்கான்? எங்க இருக்கான்? யார் அவங்களா? சபையில் இருக்கிறவங்களா யார்? அன்னைக்கு அமைச்சரா இருக்கிறவங்களா யார்? அரசியல் எதுக்கு செய்த? எதுக்கு செய்யற? இழந்த உரிமையை மீட்க காக்கத்தான் அரசியல். உலகங்க அப்படிதான் பண்ணிருக்கான். நீ அப்படியா பண்ற? இருக்கிற உரிமையை இழக்க உன் நிலத்தின் வளத்தை பறி கொடுக்க செய்யற. இத்தனை மாநிலர்களா, எந்த மாநிலத்துல மலை மணலாக்கப்படுது? லாரிகள் பாறை உந்துகளின் உரிமை சங்கத்தினுடைய உரிமையாளர்களின் சங்கத்தினுடைய தலைவன் யுவராஜ் பேட்டி கொடுத்ததை பாடுறா. பாலிமர் தொலைக்காட்சியில் இருக்கிற பாரு. ஒரு நாளைக்கு 1,00,000 டன் அவரே தோராயமா தாண்டா சொல்றாரு. கிருஷ்ணகிரி தருமபுரியிலிருந்து உன் மலைகள் கர்நாடகாவுக்கு வெட்டி எடுத்துட்டு போகப்படுறா, கற்களாக மணலாக. ஒரு நாளைக்கு 1,00,000 டன்னா 30 நாளைக்கு 30 லட்சம் டன். 10 ஆண்டுகள்ல எத்தனை மலைகள்டா காலியா இருக்கும்?
உன் வளத்தை கொண்டு போறானடா. மழை இல்லை என்றால் நிலம் பாலைவனமாயிரும். மழை இல்லை என்றால் மழை இல்லை. ஒரு நாட்டின் நிலத்தின் வளம் நீர் வளத்தை பொறுத்தது. நீரின் வளம் அந்த நாடு பெறுகிற மழையின் வளத்தை பொறுத்தது. மழையின் வளம் மழை வளத்தை பொறுத்தது. மழை இல்லைன்னா எப்படி மழை வருவாய்? உன் வளத்தை வெட்டி எடுத்துட்டு போற அவன் ஒரு சொட்டு தண்ணீர் காவிரியில உனக்கு இல்லைங்கிறான்டா. உனக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவும் இல்லை. உனக்கு தண்ணி தர முடியாதுங்கிற காங்கிரஸ் சொல்றதானடா இவன் கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்கிறான். நீ சோறு திங்கிறியா இல்லையா? மான ரோசம்லாம் இருக்கா இல்லையா? ஒரு ரத்தத்தை பரிசோதனை பண்றா, போய் பாரு. தன்மானத்துக்காக உயிரை விட்டாயிடா நீ. உன் பாட்டை யாரா? தீரன் சின்னமலை. அவன் நடந்த மண்ணதானடி நீ நடக்கிற. அவன் சுவாச்ச காட்டுற, அவன் குடிச்ச தண்ணி தானே குடிக்கிற. வெள்ளக்காரன் வந்து கப்பங்கிட்டு தீரா 100 விழுக்காட்டு வரியில 50 விழுக்காட்டை எனக்கு கட்டு, 50 விழுக்காட்டை நீ மக்களுக்கு சேவை செய்ய வச்சுக்க, நிர்வாகம் பண்ண வச்சுக்க, நீ ஆண்டுக்க. என்னடா சொல்லியிருப்பான்னு நினைக்கிற? யார் நாட்டை யாரால யாரா அனுமதி கொடுக்கிறது? கப்பம் கட்ட முடியாது என்று நின்றான், தூக்குண்டான். மரண கயித்துல நீ தொங்கணும்டா தொங்குனாண்டா நம்ம பாட்டேன். ஏண்டா அவன் சரணடைஞ்சு கப்பத்தை கட்டி கை கட்டி நின்று நாட்டை ஆண்டிருக்க முடியாதா? ஆண்டிருக்க முடியாதா? நீ இந்த வந்தவன் நாட்டை கொடுத்து 2-3 சீட்டு கை கட்டி நிக்கிறீ, அப்படி அவனால் நின்றுக்க முடியாதா? தூக்கு கயிறுடா, மரணம் வருது முன்னாடி. அந்த மரணத்தை வெள்ளக்கார அதிகாரி தூக்கிட்டு வரான் கயிறை. படக்கென்று பறித்து தன் கழுத்துல மாட்டிக்கிட்டு அவன் நெஞ்சில கை வச்சு போடா தள்ளி விட்டான். என்ன சொல்லியிருப்பான்னு நினைக்கிற? நீ என் எதிரி, மரணத்தை கூட எனக்கு பரிசாக தந்தாய் என்று என் வரலாற்றில் பதிவாயிடக்கூடாதுறான். அவன் ரத்தம் உடம்புல ஓடுதா இல்லையா? அவன் வாரிசான நீ நானும். இப்ப ஏன்டா அதுல இல்ல? நம்ம உனக்கு தன்மானம் இல்ல. போட்டா போடு, போடலைன்னா போ. நீ சூரியனுக்கே போடு. கருணாநிதி வீட்டுல பளிச்சுன்னு வளைச்சிருக்கும்டா, நம்ம வாழ்க்கை இருட்டாயிரும்டா. பாத்துக்க பாத்துக்க. இப்பவும் உனக்காக கத்துறேன் பாரு. எதுல கத்துறேன்? இந்த மைக்கில தான். என் தங்கச்சி கத்துவா இந்த மைக்கில தான். மறக்காம போட்டு விடு மைக்கில. போட்டு விடு, போட்டு விடு, போட்டு விடு. என் பங்காளி சொல்ற மாதிரி போட்டாச்சு போட்டாச்சு. எது கை தானே போட்டாச்சு, இலை போட்டாச்சு, தாமரை போட்டாச்சு, சூரியன் ரொம்ப நாளா போட்டாச்சு. பழச எதையாவது வச்சிருக்கியாடா? பழைய துணியை எரிச்சிடுற, பழைய அண்டாவை கொண்டு எங்கேயாவது போட்டுற, பழசுன்ற. இது அதர பழசுறா அந்த சூரியன். ஆதர பழ அட்ட பழசுறா, அட்ட பழசு தூக்கி தூர வீசுற. எல்லாருக்கும் இந்த முதலமைச்சர் படம் இருக்கும்போது ஒரு நம்ம பெரியம்மா ஒருத்தி செருப்பால வீசினா பத்தியாடா அந்த படம்.
அவ படிக்காத பாமரத்தி, அவளுக்கு வெளிக்காட்ட தெரியலடா கோபத்தை, கோபத்தை வெளிக்காட்ட தெரியல. உனக்கு வெளிக்காட்டுற உணர்வு இருந்தா ஒரு தடவை வெளிக்காட்டுறா. எப்படி செருப்பெல்லாம் எடுத்துட்டு வராரா, மைக்கில் ஒரு அழுத்த அழுத்தி விட்டு அவ்வளவுதான். போடு, ஒரு தடவை தான் போடேன், போட என்ன ஆயிரும், என்னதான் ஆயிரும் பாப்போம், போட்டு பாரு. இவங்களை விடவாடா நாட்டை நாங்க நாசம் பண்ணிட போறோம், இவங்களை விடவா? சொல்லு சொல்லு, என்ன என்ன கெட்டு போயிருன்னு சொல்லு. ஓட்டுக்கு காசு கொடுக்க வரும்போது ஒரு தடவை இவன் எதுக்கு இந்த திருட்டு பை தானே உனக்கு காசு கொடுக்குறான், நல்லவன் எதுக்கு காசு கொடுக்கணும்? ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு பேசுறிய, அறிவு இருக்கா? ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னா ஓட்டுக்கு காசு கொடுக்கிற இடத்தில் தான் ஊழல் லஞ்சத்திற்கான விதையே ஊண்டப்படுது. ஒரு முதலாளி 100 கோடி 50 கோடி முதலீடு செய்வது மக்கள் சேவைக்கா லாப தேவைக்கா? இதான கேள்வி, இதான கேள்வி. எந்த முதலாளி 100 கோடி 200 கோடி 300 கோடி 400 கோடி முதலீடு செய்து மக்கள் சேவை செய்ய வருவான்? அவன் என்னடா காமராஜா, காந்தியா, கக்கனா, யாரு? இல்ல ஜீவானந்தமா, இல்ல தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரா? நாங்க வராமலே ஜெயிப்போம்ங்கிற மிதப்புல திமிரில இருக்கிற அந்த ஆணவத்தை ஒழிக்கணும்னு ஒரு தடவை அது மைக்கில் போடு போடு. என் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் ராமநாதபுரத்துல பாராளுமன்றத்துக்கு போட்டியிடும் போது வெள்ளக்காரன் வாய்ப்பூட்டி சட்டம் போட்டிருந்தான், பேச முடியாது. மேடையில சும்மா உட்கார்ந்து இருந்துட்டு வந்தாரு. போட்டு பெரிய பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சான். ஏன்? அவன் விடுதலை போராட்ட வீரன். அவன் குற்றப்பரம்பரை சட்டத்துல கைரேகை வீடான்னு வச்சிருந்த கொட்டுஞ்சட்டத்தை எதிர்த்து போராடிய புரட்சியாளன். போட்டான் மக்கள். அவர் பேச செய்தி இருந்தது, பேச விடல வெள்ளக்காரன். இவங்க ஏன் வரல? பேச செய்தியே இல்லை. வந்தா என்ன பண்ண முடியும்? குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுத்தா வந்துச்சா? ஒரு அம்மா அதை என் புருஷன் எடுத்துட்டு வந்து டாஸ்மாக்ல குடிச்சு கொடுத்தாரே, அது திருப்பி உங்ககிட்ட வந்துருச்சா? இதை தவிர வேற என்ன இருக்கு? வேற என்ன இருக்கு? புரட்சி பெண்ணுக்கு ஒரு 1000 கொடுத்தமே வந்துருச்சா? தமிழ் மகனுக்கு ஒரு 1000 கொடுத்தமே வந்துருச்சா? பேர் எப்படி வைக்கிறாங்க பத்தியில? மகளிருக்கு கலைஞர் உதவித்தொகை. என்ன அவங்க அப்பா சொத்து கலைஞர் கை காசு எடுத்து கொடுத்துட்டாரா? புரட்சி பெண் கையேந்திட்டாலே வறட்சி பெண்றா, அவ எப்படா புரட்சி பெண்? தமிழ் மகன் ஏண்டா சோ கால்டு திராவிடன்ஸ், திராவிட மாடல்ஸ், ஏண்டா திராவிட மகன்? நீ சரியான ஆண் மக்கள் அந்த திராவிட மகன் தான்டா சொல்லணும். கையேந்த வைக்கிறதுக்கு மட்டும் ஏண்டா தமிழ் மகன் சொல்ற? பிச்சை எடுக்கிறதுக்கு மட்டும் தமிழ் மகனா?
நீ அதையும் சொல்ல திராவிட மகன் சொல்லு, திராவிட மகன் ஆயிரம் ஆயிரம். அப்புறம் ஒரு நாள் சரியா எண்ணி வை. இன்னொரு இந்த 2 ஆண்டுக்கு பழைய இயம்பு தலைக்கு பேர்ச்சம்பளம் மாதிரி உன் திராவிட மாடல் வண்டியை நீ உருட்டிக்கிட்டு இயம்பு தலைக்கு பேர்ச்சம்பளம் நீ கத்தலை இதே தெருவில் பார்த்துக்கிட்டே இரு. இன உணர்வு மான உணர்வு கொண்ட மக்கள், உழைத்து வாழ்வதையே உயர்வாக கருதுகிற என் மக்கள், ஒரே ஒரு ஓட்டு மைக்குக்கு போட்டு உன் மானத்தை நிலைநாட்டு. நன்றி, வணக்கம்.